மறைந்த நடிகர் விஜயகாந்தின் இழப்பு அனைவருக்குமான இழப்பு என்று அவரது நீண்ட நாள் நண்பரும் எண் கணித நிபுணருமான கே.கே.பாலசுப்ரமணியன் தெரிவித்துள்ளார். மறைந்த நடிகர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது மத்திய அரசு அறிவித்த நிலையில் அவரது வாழ்க்கையில் சுமார் 40 ஆண்டுகள் பயணித்து vijayakanth நண்பராகவும் ஆலோசனைகள் வழங்குபவராகவும் இருந்த கோவையை சேர்ந்த எண் கணித நிபுணர் கே.கே.பாலசுப்ரமணியன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் vijayakanth தயாரிப்பு நிறுவனத்திற்கும் அவரது அரசியல் கட்சியின் பெயரான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்னும் பெயரை தாமே தேர்ந்தெடுத்ததாகவும் தெரிவித்தார். vijayakanth இழப்பு அனைவருக்கும் பெரிய இழப்பு எனவும் அவர் கண்ணீர் மல்க கூறினார்.
இருவருக்கும் சேர்த்து முதல் முதல்ல ராவுத்தர் ஃபிலிம்ஸ்ன்னு திரைப்பட நிறுவனம் பெயர் வைத்தேன். தொடர்ந்து IV cine creations, Andal Azhagar enterprises இப்படி அவர்கள் நிறுவனங்கள் அனைத்துக்கும் நான் தான் பெயர் வைத்தேன். அவரோட பெயர் மாற்றுனதுலேருந்து அவரோட கட்சிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு பேர். அது அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட மைத்துனர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். சார், நீங்கள் வந்து அந்த பேரை வந்து இதில் அனுப்புங்கன்னாரு. எனக்கு அதெல்லாம் அனுப்ப தெரியாது, நீங்கள் சொல்கிற நீங்கள் நோட் பண்ணிங்க, தப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாருன்னு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திராவிடர் கழகம் அல்ல. அதை வந்து ஆங்கிலத்தில் எழுதினாலும் டிஎம்டிகேன்னாலும் 14 தான் வரும். அப்படி எண்களை பேஸ் பண்ணியே தான் அத்தனையும் என்னோடது இருந்தது.